அரசு பள்ளி ஆண்டு விழாவை தடுக்கும் அரசியல் கட்சியினரை கண்டித்து கவலைக்காரன்கொட்டாய் அரசு பள்ளி முன்பு கிராம மக்கள் திரண்டு முற்றுகை போராட்டம் இன்று நடத்தினர். Dharmapuri அருகே கவலைக்காரன்கொட்டாய் கிராமத்தில் உள்ளது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. இப்பள்ளி ஆண்டு விழா நாளை எட்டாம் தேதி நடத்துவதற்காக சம்பந்தப்பட்ட பள்ளி நிர்வாகம், பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி விழா மேடைகள் அமைத்து ஏற்பாடு பணிகளை செய்து வந்தனர். இந்த நிலையில் பள்ளி ஆண்டு விழா பத்திரிகையில் பெயர் விடுபட்டதாக ஒரு தரப்பு அரசியல் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவிக்க, மற்றொரு தரப்பு கட்சியினர் சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி நபரின் பெயரை பதிவிட மாட்டோம் என இரு தரப்பு அரசியல் கட்சியினர் மத்தியில் பெரும் பிரச்சனை கிளம்பியது. இதனால் பள்ளி ஆண்டு விழா நடத்திட அமைக்கப்பட்ட மேடையை திடீரென விழா ஏற்பாட்டாளர்கள் அகற்றி வெளியேற்றியதால் திட்டமிட்டபடி தற்போது அரசு பள்ளி ஆண்டு விழா நடத்த முடியாத சூழ்நிலைக்கு அரசு பள்ளி நிர்வாகம் தள்ளப்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் பள்ளி ஆண்டு விழாவை நடத்த விடாமல் தடுக்கும் அரசியல் கட்சியினரை கண்டித்தும், இதற்கு துணை போன பள்ளியின் நிர்வாகத்தை கண்டித்தும் சம்பந்தப்பட்ட பள்ளி முன்பு திரண்டு முற்றுகை போராட்டம் இன்று நடத்தினர். இந்த போராட்டம் தொடர்பாக தகவல் அறிந்து வந்த பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் அதியமான் கோட்டை காவல்துறையினர் ஒன்றிணைந்து பள்ளியை முற்றுகையிட்ட கிராம மக்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். உங்களது கோரிக்கை குறித்து மாவட்ட நிர்வாகம் கவனத்திற்கு கொண்டு சென்று பள்ளி ஆண்டு விழா நடத்த நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் தரப்பில் உறுதியளித்த பின்னர் பள்ளி முற்றுகை போராட்டத்தை கைவிட்டு கிராம மக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சம்பவம் சம்பந்தப்பட்ட பள்ளி முன்பு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.